ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் பத்தொன்பது லட்சத்திலிருந்து.
திருப்பதி லட்டில் மீன் எண்ணெய், விலங்கு கொழுப்பு கலப்படம் செய்யப்பட்டது அதிர்ச்சி அளிப்பதாகவும் சனாதன தர்மம் சிதைக்கப்படுவதை தடுக்க வேண்டும் எனவும் ஆந்திர பிரதேச துணை முதல்வர் பவன் கல்யாண் கூறியுள்ளார். திருப்பதி கோவில் பிரசாதத்தில் முந்தைய ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி நியமித்த தேவஸ்தான நிர்வாகத்தால் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்டதாக ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டினார். இதற்கு திருப்பதி தேவஸ்தான முன்னாள் நிர்வாக அலுவலர் சுப்பா ரெட்டி மறுப்பு தெரிவித்தார். மேலும் அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் பேசுவதா என்று நாயுடுவுக்கு அவர் கேள்வி எழுப்பினார். இந்நிலையில் தேசிய பால்வள மேம்பாட்டு ஆணையம் திருப்பதி லட்டை ஆய்வு செய்தது. அதில் மீன் எண்ணெய், பீஃப் டாலோவ் எனப்படும் விலங்கு கொழுப்பு முதலியவை கலந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டது. இந்த தகவல் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதையடுத்து ஹிந்து ஐடிஐ செல் என்ற அமைப்பு திருப்பதி லட்டில் விலங்கு கொழுப்பு கலப்படம் செய்யப்பட்டதன் மூலம் முந்தைய தேவஸ்தான நிர்வாகம் பக்தர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்துவிட்டதாகவும் இந்த குற்றத்தில் தொடர்புடையவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு மற்றும் துணை முதல்வர் பவன் கல்யாணுக்கு கோரிக்கை விடுத்தது. இந்த கோரிக்கைக்கு பவன் கல்யாண் பதிலளித்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், திருப்பதி லட்டில் மீன் எண்ணெய், விலங்கு கொழுப்பு கலப்படம் செய்யப்பட்டது அதிர்ச்சி அளிக்கிறது. இது குறித்த பல கேள்விகளுக்கு ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் அரசு நியமித்த திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் பதிலளிக்க வேண்டும். குற்றம் செய்தவர்கள் மீது எங்களது அரசு கடும் நடவடிக்கை எடுக்கும். அதே சமயம் இந்தியா முழுவதும் பல்வேறு கோவில்களில் நிலவி வரும் வழிபாட்டு பிரச்சனைகளை சரி செய்ய சனாதன தர்ம ரக்ஷணா வாரியம் என்ற அமைப்பை நிறுவ வேண்டும். இது குறித்த விவாதம் நாடு முழுவதும் எழுப்பப்பட வேண்டும். சனாதன தர்மம் சிதைக்கப்படுவதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று பவன் கல்யாண் ஆவேசமாக பதிலளித்துள்ளார்.